அன்று காலை திருச்செந்தூர் கோவில் நடையை திறந்த கோவில் தீட்சதர்கள் கண்ட காட்சி அவங்களை மெய்சிலிர்க்க வச்சது. கொஞ்ச நேரத்திலேயே மக்கள் கூட ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்த எல்லாரும் பரவசத்துல அரோகரானு கோஷம் போட ஆரம்பிச்சாங்க. அதே நேரம் தன்னோட வீட்ல கண்முழிச்ச ஆறுமுகம் ஆசாரி அதிர்ச்சியில உறைஞ்சி போய் உட்கார்ந்திருந்தாரு. நான் எப்படி இங்க வந்தேன்? என்ன நடந்தது? குழப்பத்துல உட்கார்ந்திருந்தவருக்கு அவர் வீட்டுக்கு வெளியில ஒரே கூச்சலும் குழப்பமுமா இருக்கிறது கேட்டது. கொஞ்ச நேரத்திலேயே ஆசாரியின் மகன் ஓடி வந்து, அப்பா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க? உங்க கூட வந்தவங்க எல்லாரும் எங்க? உங்களை பார்க்க கிராமமே வீட்டுக்கு வெளியில கூடி நிக்குதுன்னு சொல்ல ஆசாரிக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், இப்ப அந்த கிராமத்து சனங்களை பார்க்கற தைரியம் அவருக்கு இல்ல. அப்பா, என்ன யோசிக்கிறீங்க? நான் சொல்றது கேக்குதா? கோவில்ல எப்போ எப்படி கொடிமரம் வந்தது அப்படின்னு கேட்டான் மகன். அதை கேட்ட உடனே ஆசாரிக்கு உடல் சிலிர்த்தது. என்ன சொல்ற? கோவிலுக்கு கொடிமரம் வந்துருச்சா அப்படின்னு அதிர்ச்சியா கேட்டாரு. ஐயன் Sudalai Madan மலையாள தேசம் விட்டு மேற்கு தொடர்ச்சி மலைகளை கடந்து வந்துட்டு இருந்த போதே தன் அன்னை கொட்டாரக்கரை பகவதி அம்மன் அவர்கிட்ட சொன்ன வார்த்தைகள் அவர் காதுகள்ல எதிரொலிச்சிட்டே இருந்தது. மகனே, தெய்வங்கள் எல்லோரும் மனிதர்களை ரட்சிக்கத்தான் வேண்டும். நீயும் வரங்கொடுக்கும் தெய்வமாக மாற வேண்டும் என்று ஆசீர்வதித்தாள். அப்படியே செய்கிறேன் அன்னையே, எனக்கு விடை கொடு என்று சொல்லி கொட்டாரக்கரையை விட்டு வெளியேறி குற்றாலத்துக்கு வந்தாரு மாடன். சுடுகாட்டில் பிறந்த ஈசனின் மகன் அப்பன் Sudalai Madan தான் எடுத்த சபதத்துக்காக 3¾ நாழிகை சிமிழில் அடைபட்டு ஏற்கனவே புலையனின் சிமிழ் அடைபட்டிருந்த 21 மாட தேவதைகளையும் விடுவித்து காளி பெரும்புலையனை பலியெடுத்து அவன் மகள் மாவிசக்கியை கருவறுத்த கதையையும், சீவலப்பேரி வந்து மூவாற்றங்கரையில சத்தியம் காக்கும் தெய்வமாக குடியமர்ந்த கதையையும் ஏற்கனவே நம்ம சேனல்ல பார்த்திருக்கோம். பார்க்காதவங்களுக்கு மேல லிங்க் தரேன், அதுல பாருங்க. குற்றாலத்துக்கு வந்த அவரு குற்றால அருவியில குளிச்சிட்டு குற்றாலநாதரையும் அம்பிகையையும் வணங்கினாரு. அங்கிருந்து பொதிகை மலைக்கு போனாரு. தன்னோட ஆவேசம் அடங்க சங்கடஹாரன் உட்பட 21 மாட தேவதைகளோட பொதிகை மலையில தங்கி பலகாலம் தவம் செஞ்சாரு. திடீர்னு ஒரு நாள் தான் அமர்ந்து தவம் செய்யும் சந்தன மரத்தை சுத்தி பல மனிதர்களின் நடமாட்டம் தெரியுது. அடுத்த நொடி தவம் செஞ்சிட்டு இருந்த சுடலை மாடனின் கழுத்துல முழுவீச்சுல வந்த ஒரு கோடாரி படுது.
Kovil Kodimaram தான் உயர்ந்து நிற்பது போல ஆலயத்தில் இறைவனை தரிசிக்க வரும் பக்தர்களின் வாழ்வினையும் உயரச் செய்யும் ஒரு உன்னத அடையாளம். கொடிமரங்கள் பெரும்பாலும் சந்தனம், தேவதாரு, வில்வம் மற்றும் மகிழம் போன்ற மரங்களினாலேயே செய்யப்படுகின்றது. கொடிமரத்தின் 1/5 பாகம் பூமிக்குள் இருக்கும்படி அமையப்பெற்றிருக்கும். இதன் அடிப்பாகம் சதுர வடிவத்தில் இருக்கும். இது படைத்தல் தொழிலை குறிக்கும் பிரம்ம பாகம் என்றும், அதற்கு மேலே உள்ள எண்கோண வடிவமானது காத்தல் தொழிலை குறிக்கும் விஷ்ணு பாகம் என்றும், அதற்கும் மேலாக உருண்டையான நீண்ட பாகம் அழித்தல் தொழிலை குறிக்கும் ருத்ரபாகம் என்றும் அழைக்கப்படுகிறது. கொடிமரத்தின் பீடம் புத்திர பீடம். பக்தர்களின் ஆன்மாவை பாசக்கயிறு சுற்றியிருப்பதை நினைவூட்டும் வகையில் கொடிமரத்தில் கயிறு சுற்றப்பட்டிருக்கும். தரிசிக்க வரும் பக்தர்கள் இறைவனிடம் தங்கள் ஆன்மாவின் மீதான பாசக்கட்டு அறுமாறு மனதை பலியிட்டு இறைவனிடத்தில் தஞ்சம் புக வேண்டும். மேலும் கொடிமரத்தில் 32 வகையான வளையங்கள் சுற்றப்பட்டிருக்கும். இது நம் உடலில் உள்ள முதுகுத்தண்டுவடத்தின் 32 எலும்பு வளையங்களை குறிக்கிறது. ஆலயங்களில் கொடிமரம் கருவறைக்கு நேராக நடப்பட்டிருக்கும். மேலும் கருவறையில் இருந்தும் ராஜகோபுரத்திலிருந்தும் கொடிமரத்தை எவ்வளவு தூரத்தில் அமைக்க வேண்டும் என்பதற்கும் விதிமுறைகள் உள்ளது. அதிகபட்சமாக 13 மீட்டர் இடைவெளியில் அமைக்கப்படும். கொடிமரம் ராஜகோபுரத்தை விட உயரமாக இருக்காது. அதே நேரம் கருவறை விமானத்துக்கு நிகரான உயரத்தில் இருக்கும். கொடிமரங்களை மழை, வெயில் போன்ற இயற்கை மாற்றங்களில் இருந்து காப்பதற்காக பித்தளை, செம்பு போன்ற உலோகங்களாலான கவசங்களை அணிவிப்பது வழக்கம். சில ஆலயங்களில் தங்கக் கவசங்கள் அணிவிக்கப்படுகின்றன. திருச்செந்தூர் கோவிலில் தங்கம் மற்றும் செப்பு உலோகங்களாலான 2 கொடிமரங்கள் உள்ளது. திருவிழா நாட்களின் முதல் நாளன்று கொடிமரத்தில் கொடியேற்றப்படுகின்றது. இந்த நிகழ்வு துவஜாரோகணம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் நோக்கம் கோயிலுக்கு வந்து இறைவனை தரிசிக்க முடியாத வயதானவர்களுக்கு இறைவனே வீதியுலாவாக வந்து தரிசனம் தந்து அருள் பாலிக்க இருப்பதை அறிவிப்பதற்குத்தான். அதேபோல திருவிழாக்கள் நிறைவுற்றதும் கொடிகள் இறக்கப்படுகின்றன. இது துவஜாவரோகணம் என்றும் அழைக்கப்படுகிறது. கொடிமரத்தை சூட்சும லிங்கமாக எண்ணி வணங்க வேண்டும். கொடிமரத்தை இறைவனின் மூல மந்திரத்தை உச்சரித்தபடியே 3 முறை வலம் வந்து ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரமும் பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரமும் செய்தல் வேண்டும். சிவாலயத்தில் நந்தியையும், பெருமாள் கோயிலில் கருடனையும், அம்பாள் வீற்றிருக்கும் ஆலயங்களில் சிம்மத்தையும், முருகர் ஆலயத்தில் சேவலையும், விநாயகர் ஆலயங்களில் மூஷிகத்தையும், துர்க்கை ஆலயத்தில் சிம்மத்தையும் கொடிமரத்தின் மேற்புறத்தில் கொடிச்சின்னங்களாக பொறிக்கப்பட்டிருக்கும். மின்னூட்டமடைந்த பிரபஞ்ச கதிர்கள் கருவறை விமானத்தின் மீதுள்ள கலசங்களால் ஈர்க்கப்படுகின்றது. பின்னர் இந்த கதிர்கள் மூலவரின் மீது பரவுகின்றன. இந்த பிரபஞ்ச சக்தியை நேரடியாக உணரும் தன்மை பக்தர்களுக்கு இருப்பதில்லை. கொடிமரமே இந்த சக்தியை ஈர்த்து பக்தர்களின் உடல் ஏற்கும்படியாகச் செய்கிறது. கொடிமரம் இல்லை எனில் இந்த சக்தியை நேரடியாக பக்தர்கள் ஏற்றுக்கொள்வது கடினம். இது ஆலயங்களில் கொடிமரங்கள் அமையப் பெற்றிருப்பதற்கான அறிவியல் காரணம். பொதுவாக ஆலயங்கள் ஆகம விதிப்படி கட்டப்படுகின்றன. அதாவது ஒரு கோவிலை புனித உடலுடன் ஒப்பிடலாம். அதன்படி தலைப்பகுதியை கருவறையாகவும், மார்பு பகுதியை மகா மண்டபமாகவும், வயிற்றுப் பகுதியில் நாப்பி எனப்படும் தொப்புள் பகுதி கொடிமரமாகவும், கால் பகுதியை ராஜகோபுரமாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு ஆகம விதிப்படி கட்டப்படும் கோவில்களில் திருவிழா நடைபெறும் போது முதல் நாள் கொடியேற்றமானது நடைபெறும்.
தேவர்கள் இந்த கொடிமரத்தின் வழியாகத்தான் கோவிலுக்குள் வருவதாக புராணங்களில் சொல்லப்படுகிறது. நம் முதுகுத்தண்டில் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை எனப்படும் 6 ஆதாரங்களும் இடை, பிங்கலை, சுழிமுனை என்ற 3 நாடிகளும் அமைந்துள்ளன. பொதுவாக இடை பிங்களை வழியாக செல்லும் பிராணவாயுவை சுழிமுனை எனும் நடுநாடியில் நிறுத்தி இறைவனை தியானிக்க மனம் ஒரு நிலைப்படும். இந்த அடிப்படையில்தான் கொடிமரம் அமைக்கப்படுகிறது. திருச்செந்தூரில் முருகப்பெருமான் கோவில் கொண்ட கதையும், திருக்கோவில் ராஜகோபுரம் உயர்ந்த கதையும், 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் கோவிலுக்கு இரண்டாவது கொடிமரம் அமைக்கப்பட்ட வரலாற்றையும் சென்ற இரு பதிவுகளில் பார்த்தோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க்ல பாருங்க. இந்த பதிவில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் சந்நிதியில் 21 பேரின் உயிரை காவு வாங்கி அமையப்பெற்ற முதல் கொடிமரத்தின் வரலாற்றையும், பொதிகை மலையிலிருந்து அதற்கு காவலா மாயாண்டி சுடலைமாடசாமி வந்த கதையையும் பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் லிங்கா, இது உங்கள் Monamadhil. வாங்க கதைக்குள்ள போகலாம். திருமலை நாயக்கர் ஆட்சி முடிவடைந்த காலம் அது. அன்னைக்கு திருச்செந்தூர் கோவில்ல பொதுக்கூட்டம் நடக்குது. ஊர் ஜனங்க எல்லாரும் கூடி நிற்க கோவில் நிர்வாக தலைவரான காளிங்கராயர் பேச ஆரம்பிச்சாரு. பல வருஷமா நம்ம சுத்து வட்டார கிராம மக்களோட ஒட்டுமொத்த கோரிக்கையா இருக்கிறது, நம்ம செந்திலாண்டவன் கோவில்ல Maasi Thiruvizha விசேஷமா நடத்தணும்ன்றதுதான். நம்ம மக்களோட வாழ்வாதாரம் என்ன? கடலோர ஜனங்களுக்கு மீன்பிடி மற்றும் கடல்சார் தொழில். மற்ற ஊர்கள்ல பெரும்பாலும் விவசாயம். நம்ம ஒட்டுமொத்த சனங்களும் ஒன்னா சேர்ந்து 10 நாளாவது திருவிழா கொண்டாடணும். இது நமக்காக மட்டுமில்ல, அந்த முருகப்பெருமானுக்காகவும் தான். நம்ம கோவில்ல சூரசம்ஹாரம் விசேஷமா நடக்குது. பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், கார்த்திகை தீபம், கந்த சஷ்டி விரதம் எல்லாம் அமோகமா நடக்குது. இருந்தாலும் அந்த கார்த்திகேயனுக்கு ஒரு சிறப்பான தேரோட்டம் ஊர் கூடி ஒன்னா நடத்தணும். அதை நடத்துறதுல இப்ப என்ன பிரச்சனைன்னு அந்த கூட்டத்திலிருந்த இளவட்டுகள் இடைமறிச்சு கேட்டாங்க. அதுக்கு சிலர் தலைவர் பேசும்போது குறுக்க பேசாதீங்கப்பான்னு சொன்ன உடனே எல்லாரும் அமைதியானாங்க. காளிங்கராயர் தொடர்ந்தாரு. நம்ம கோவில் ஒரு குருஸ்தலம். அந்த வியாழ பகவான் வேண்டுகோளுக்கு இணங்க தேவதட்சன் மையன் கட்டுனது. சித்தர்களோட வழிபாட்டு ஸ்தலமா இருக்கிறதுனால கோவில் ஆகம சாஸ்திரங்களுக்கு உட்பட்டு கட்டப்பட்டது இல்ல. இது எல்லாருக்கும் தெரியும். அதனால கோவிலுக்கு திருவிழா நடத்தலாமா வேணாமான்ற பேச்சு என் பாட்டனார் காலத்திலிருந்தே வெறும் பேச்சா மட்டும்தான் இருக்கு. கோவிலுக்கு திருவிழா நடத்தணும்னா முதல் நாள் கொடியேற்றம் நடத்தணும். அதுக்கு கொடிமரம் வேணும். கோவிலுக்கு கொடிமரம் அமைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்ல. அதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு. கொடிமர வேலையை செய்பவர் சிறந்த தச்சரா இருக்கணும், நல்ல ஆன்மீகவாதியா இருக்கணும், நெறிமுறைகளை சரியா பின்பற்றுபவரா இருக்கணும். யாரை நியமிக்கலாம்னு கேட்ட உடனே ஒட்டுமொத்த மக்கள் சொன்ன ஒரே பேரு ஆறுமுகம் ஆசாரி.
ஏன்னா அந்த காலத்துல அவருதான் கோவில்களுக்கான மரத்தச்சு வேலைகளை சிறப்பா செய்யறதுல பேரு வாங்கியிருந்தாரு. ரொம்ப கண்ணியமான மனிதர். காளிங்கராயர் சொன்னாரு, என் மனசுல நான் நினைச்சு வச்சிருந்த பேரை தான் எல்லாரும் சொல்லியிருக்கீங்க. ஆறுமுகம் ஆசாரியையே கோவில் கொடிமரம் அமைக்க எல்லாரும் ஒரு மனதா தேர்வு செஞ்சாங்க. இருந்தாலும் நாட்கள் ரொம்ப இல்ல, எல்லாத்தையும் உடனே முடிவு செய்யணும். அவருடைய ஒப்புதலும் வேணுன்றதுக்காக கையோடு அவரை அழைச்சிட்டு வர ஆள் அனுப்புனாங்க. இதுக்கு இடையில முதல் நாள் கொடியேற்றம் பண்ணி வேல் விழா, உற்சவர் வீதி உலா, தேரோட்டம், தெப்பத் திருவிழா, கடைசி நாள் கொடியிறக்கம்னு மாசி மாசம் 12 நாள் திருவிழா நடத்தவும் பேசி முடிச்சாங்க. அறக்க பறக்க ஓடி வந்தாரு ஆறுமுகம் ஆசாரி. வந்து சபைக்கு வணக்கம் வச்சுட்டு, ஐயா, ஏதோ முக்கியமான விஷயத்துக்காக எனக்காக ஊர் சனமே காத்திருக்கு, உடனே கிளம்பி வரணும்னு தகவல் சொல்லி அனுப்பியிருக்கீங்க. என்ன விஷயம்னு தெரிஞ்சிக்க ஆர்வமா இருக்கேன் அப்படின்னு ஆசாரி சொன்னாரு. காளிங்கராயர் சொன்னாரு, ஆறுமுகம், நம்ம கோவில்ல Maasi Thiruvizha நடத்தணும்னு ரொம்ப வருஷமா முயற்சி பண்றோம். அது உனக்கே தெரியும். ஆனா முடியல. இந்த வருஷம் எப்படியாவது திருவிழாவை நடத்திடணும்னு எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கோம். திருவிழா நடத்த கொடிமரம் அவசியம். அதுக்குன்னு உரிய மரத்தை தேர்வு செய்யவும் ஆகம விதிப்படி அதை தயார் செஞ்சு சன்னதியில நிறுவவும் சரியான ஆள் நீ மட்டும்தான்றது எங்க எல்லாருடைய ஒருமித்த கருத்து. நீ என்ன சொல்ற அப்படின்னு காளிங்கராயர் கேட்டாரு. அதுக்கு ஆறுமுகம் சொன்னாரு, ஐயா, எல்லாரும் என் மேல நம்பிக்கை வச்சு இந்த பெரிய பொறுப்பை எனக்கு தர முடிவு பண்ணியிருக்கிறது நான் செஞ்ச பாக்கியம். அதுக்கும் மேல அந்த செந்திலாண்டவனின் கோயிலுக்கு கொடிமரம் அமைக்கிற வேலையை நான் செய்யறது என்னோட பூர்வ ஜென்ம புண்ணியம். இதை என்னால எப்படி மறுக்க முடியும்? ஆறுமுகம் சொன்ன வேலைக்கு ஒப்புக்கொண்ட உடனே காளிங்கராயர் கேட்டாரு, கொடிமரத்துக்கு என்ன மரம் சரியானதா இருக்கும்? அதை எங்க தேடுறது? அதை வெட்டி எடுத்துட்டு வர உனக்கு உதவிக்கு எத்தனை ஆட்கள் தேவைப்படும்? ஐயா, களக்காடு மலையில இருக்க மகிழம் மரம் பொருத்தமானதா இருக்கும். அதை விட காக்காட்சி மலையில இருக்க சந்தன மரம் சிறப்பானதா இருக்கும். அதை வெட்டுறதுக்கு 20 பேர் வேணும். அதோட அதை வெட்டி எடுத்துட்டு வர எருமை கடா பூட்டுன 21 மாட்டு வண்டி வேணும் அப்படின்னு ஆறுமுகம் ஆசாரி சொல்ல, நீ கேட்ட எல்லாம் ஏற்பாடு பண்றோம்ப்பான்னு காளிங்கராயர் சொன்னாரு. பிறகு கூடியிருந்த சனங்களை பார்த்து, யாரெல்லாம்ப்பா ஆறுமுகத்து கூட மரம் வெட்ட போறீங்க அப்படின்னு கேட்க இளைஞர்கள் உட்பட பலர் முன் வந்தாங்க. அதுல 20 பேரை தேர்வு செஞ்சு நாளை மறுநாள் காலையில எல்லாரும் ஆறுமுகம் கூட பயணத்துக்கு தயாராகுங்கன்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பி வச்சாரு. அந்த முருகப்பெருமானுக்கு திருப்பணி செய்யற பாக்கியம் தனக்கு கிடைச்சிருக்கிறத நினைச்ச ஆறுமுகம் ஆசாரி ரொம்ப சந்தோஷமா செந்திலாண்டவரை தரிசிச்சாரு. மறுநாள் காலையில வெயிலுக்கு அந்த அம்மன் கோவிலுக்கு போய் அம்மன் கிட்ட சந்தோஷமா தன்னோட பயணத்தை பற்றிய தகவலை சொன்னாரு. கண்மூடி வேண்டின அவரு கண் திறந்து கருவறையில இருக்க அம்மனை பார்த்தாரு. அவருக்கு பெரிய அதிர்ச்சி. அம்மன் கண்கள்ல கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடினது.
அஞ்சி நடுங்கிய ஆசாரி எதுவும் புரியாம, தாயே, என்ன இது? நான் காணும் காட்சி உண்மையா? ஏன் இந்த கண்ணீர் அம்மான்னு கேட்டாரு. எந்த பதிலும் இல்ல. குழப்பமான மனநிலையில வீட்டுக்கு போனாரு. மறுநாள் காலையில 20 பேரோட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மரம் வெட்ட பயணப்படணும். ஆனா அம்மன் கண்கள்ல கண்ணீர் சாறை சாறையா ஓடினதே, இது எதை உணர்த்துது? இந்த பயணத்துல ஏதும் ஆபத்து இருக்குமா? எதுவும் புரியாம ராத்திரி படுத்தாரு. தூக்கம் சௌகரியமா இல்ல. ஒரு வழியா தூங்கின அவர் கனவுல அம்மன் காட்சி தராங்க. மகனே, மிக உயர்ந்த பணிக்கு நீங்கள் செல்வது உண்மையே. இருப்பினும் விதி வலியது. உன் குழுவில் நீ மட்டுமே உயிருடன் திரும்புவாய். அதை நினைத்ததும் துயரத்தால் என் கண்களிலிருந்து நீர் வழிந்தது. இந்த செய்தி நீ மட்டுமே அறிந்ததாக இருக்க வேண்டும். இது சத்தியம். திடுக்கிட்டு எந்திரிச்சாரு ஆறுமுகம். உடல் வியர்த்தது. அதிர்ந்து போன அவரு அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சாரு. விடிஞ்சா எல்லாரையும் கூட்டிட்டு புறப்படணும். கனவை பற்றியோ அம்மன் கண்ணீர் வடிச்சதை பற்றியோ கூட வரவங்க கிட்ட சொல்லக்கூடாது. சொன்னா தெய்வ குத்தமாகிடும். அதே நேரம் நம்மளை நம்பி நம்ம கூட வர்றவங்களை காப்பாத்தணும். என்ன செய்யறதுன்னு குழம்புனாரு. பொழுது விடிஞ்சது. முருகன் மேல பாரத்தை போட்டுட்டு 20 பேரோட 21 மாட்டு வண்டிகள்ல கிளம்புனாரு. அவர் மனசு ரொம்ப பாரமா இருந்தது. கூட வர்றவங்களை காப்பாத்த ஏதாவது வழி இருக்குமான்னு யோசிச்சுட்டே போனாரு. நேரா மரம் வெட்ட போகாம போற வழியில களக்காடுக்கு பக்கத்துல இருந்த ஒரு கிராமத்துக்கு வந்தாரு. அங்க சின்னத்தம்பி மரைக்காயர் வீடு எதுன்னு கேட்டு விசாரிச்சு போனாரு. அந்த வீட்டுக்கு வெளியிலேயே கூட வந்தவங்களை நிப்பாட்டிட்டு அவரு மட்டும் இறங்கி உள்ள போனாரு. 2 நாளாவே ரொம்ப சோகமா இருந்தாங்க சின்னத்தம்பி மரைக்காயரின் மனைவி. மனம் ஒருவித பதபதைப்பாவே இருந்தது. காரணம், 2 நாளைக்கு முன்ன அவங்க கண்ட ஒரு கனவு. அந்த கனவுல அவங்க கணவர் மரக்காயர் ஒரு காட்டுக்குள்ள மரம் வெட்டுறாரு. மரம் வெட்ட வெட்ட அவர் உடம்புல இருந்து ரத்தம் பீறிட்டு வந்தது. மரம் வெட்டுறதுக்கும் நம்ம கணவருக்கும் என்ன தொடர்புன்னு கனவை பத்தி பெருசா எடுத்துக்கல. என்னவோ இன்னைக்கு காலையில இருந்து ஒரு பதற்றமாவே இருக்கு மனசு. அந்த நேரம்தான் வாசல் கதவை தட்டுனாரு ஆறுமுகம் ஆசாரி. மரைக்காயர் ஆறுமுகம் ஆசாரியை யாரு என்னன்னு விசாரிச்சாரு. ஆசாரி அவர்கிட்ட முருகப்பெருமானுக்கு கொடிமரம் வெட்ட வந்த கதையை சொல்லி அவரையும் உதவிக்கு கூப்பிட்டாரு. சின்னத்தம்பி மரைக்காயர் அந்த பகுதிகளில் மாந்திரீகத்துக்கு பேர் போனவர். வர்ற ஆபத்துகளை முன்கூட்டியே மை போட்டு பார்க்கறதுல கெட்டிக்காரரு. இவரை துணைக்கு அழைச்சிட்டு போனா ஒருவேளை நமக்கு வரப்போற ஆபத்திலிருந்து கூட வர்றவங்களை தற்காத்துக்க முடியும்னு நம்புனாரு ஆசாரி. மரைக்காயரும் நல்ல காரியத்துக்கு நம்மளும் துணை போவோம்னு ஆசாரி கூட கிளம்புனாரு. ஆனா போகும்போது மரைக்காயர் மனைவி அவரை தனியா கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்க அவங்களுக்கு துணையா போக வேண்டாங்க.
ஏன்மா என்னாச்சு, ஏன் என்ன தடுக்கிறன்னு மரைக்காயர் கேட்டாரு. முந்தா நாள் ராத்திரி ஒரு பயங்கரமான கனவு கண்டேங்க. அதுல உங்க உயிருக்கு ஆபத்து இருக்க மாதிரியான அறிகுறி காட்டுச்சு. பொருத்தமில்லாத கனவா இருக்கேன்னு உங்ககிட்ட சொல்லல. ஆனா இன்னைக்கு இவங்க உங்களை தேடி வந்த பிறகுதான் புரிஞ்சது அது வெறும் கனவு இல்லைன்னு. அதனால கொடிமரம் வெட்ட நீங்க போக வேணாங்க அப்படின்னு சொன்னா. மரைக்காயரோ கேட்கறதா இல்ல. இவ்வளவு தூரம் என்ன தேடி உதவி கேட்டு வந்திருக்காங்க. அவங்க கிட்ட வரேன்னு சொல்லிட்டு இப்ப மறுக்க முடியாது. நீ பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. வேலையை முடிச்சிட்டு சீக்கிரம் வரேன், கவலைப்படாதன்னு சொன்னாரு. நம்ம குடும்பமே உங்களை நம்பிதாங்க இருக்கு. தயவு செஞ்சு போகாதீங்கன்னு அவரு காலில் விழுந்து அழுதா மனைவி. ஆனா எவ்வளவோ தடுத்தும் மரக்காயர் கேட்கல. விதி யாரை விட்டது? அவரும் ஆறுமுகமாசாரி குழுவோட போனாரு. 21 மாட்டு வண்டிகளும் அணிவகுத்து களக்காடு மலையை நோக்கி போனது. களக்காடு மலையை அடைஞ்சவங்க கொடிமரத்துக்கு தேவையான மரம் இருக்கான்னு பார்த்தாங்க. ஆனா அவங்க எதிர்பார்த்த மரம் அங்க அவங்களுக்கு கிடைக்கல. ஏற்கனவே முடிவு பண்ண மாதிரி எல்லாரும் மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்க காக்காச்சி மலையை நோக்கி போனாங்க. ஒரு வழியா காக்காச்சி மலைக்கு வந்து சேர்ந்தாங்க. வண்டி மாடுகளோட 20 பேரையும் ஒரு இடத்துல நிறுத்திட்டு ஆசாரியும் மரைக்காயரும் மட்டும் கொடிமரம் செய்ய ஏற்ற மரம் கிடைக்குதான்னு அலசி பார்த்தாங்க. எண்ணற்ற சந்தன மரங்கள் அந்த பொதிகை மலையில இருந்தது. அதுல ஒரு மரம் மட்டும் தனித்துவமா உயர்ந்து உறுதியா இருந்தது. அதை பார்த்த ஆசாரியின் முகம் மலர்ந்தது. அதை கவனிச்ச மரக்காயர், நீங்க எதிர்பார்த்து வந்த மரம் இதுதானா ஆசாரி அப்படின்னு கேட்க ஆசாரி கொஞ்சம் தயக்கத்தோட சொன்னாரு. இந்த மரம்தான் கொடிமரத்துக்கு மிக பொருத்தமா இருக்கும். ஆனா என்ன ஆனா உங்களுக்கேற்ற மரம் இதுதான்னா என்ன தயக்கம்? உடனே வெட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ண வேண்டியதுதானே? மரக்காயரே, இப்பதான் உங்க உதவி எனக்கு தேவைப்படுது. என்ன உதவி வேணும் சொல்லுங்க. இந்த மரத்துல ஏதாவது கெட்ட சக்தி இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. அவ்வளவுதானே, இதோ உடனே பாக்குறேன்னு சொல்லி மரக்காயர் மை போட்டு பார்த்தாரு. கொஞ்சம் திடுக்கிட்டாரு. என்னாச்சி மரக்காயரேன்னு ஆசாரி கேட்க, இந்த மரத்துல தீய சக்திகள் எதுவும் இல்ல ஆசாரி. மாறா காவல் தெய்வங்கள் தான் குடிகொண்டிருக்கு. அதுவும் 1-2 இல்ல, 21 தெய்வங்கள் குடியிருக்கு. அதை கேட்ட ஆசாரிக்கு அதிர்ச்சியா இருந்தது. ஒருவேளை அம்மன் சொன்ன ஆபத்து இந்த காவல் தெய்வங்கள் மூலமாதான் நடக்குமோன்னு மனசுல நினைச்சிட்டு, காவல் தெய்வங்கள் இருக்கா, அப்போ இந்த மரத்தை நம்ம வெட்டுனா அதோட கோவத்துக்கு ஆளாகிற மாதிரி ஆகிடுமே அப்படின்னு ஆசாரி சொன்னாரு. நீங்க பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது ஆசாரின்னு மரக்காயர் சொன்னாரு. நல்ல காரியத்துக்குத்தானே நம்ம மரத்தை வெட்டுறோம். ஏற்கனவே அலைஞ்சி திரிஞ்சு நம்ம காட்டையே அலசி பார்த்துட்டோம். எந்த மரமும் உங்களுக்கு திருப்தி படல. இந்த மரம் மட்டும்தான் கொடிமரத்துக்கு பொருத்தமா இருக்குன்னு சொன்னீங்க. கூட வர 20 பேரையும் பாருங்க எப்படி களைச்சி போயிட்டாங்கன்னு. பொழுது வேற சாய போகுது. நீங்க கவலைப்படாதீங்க. நான் மந்திரம் போட்டு அந்த காவல் தெய்வங்களை வழிவிட வைக்கிறேன்னு மரைக்காயர் சொன்னாரு.
ஆசாரி அரை மனசா சம்மதிக்க 20 பேரும் கோடாரியோட வந்தாங்க. மரக்காயர் அவரோட சடங்கை ஆரம்பிச்சாரு. அவரு மந்திரம் சொல்ல சொல்ல ஒவ்வொரு தேவதைகளா மரத்தை விட்டு இறங்கி போனது. மரத்தோட உச்சியில் இருந்த சங்கடஹாரனும் அடியில் தவம் செஞ்சிட்டு இருந்த சுடலை மாடனும் இறங்குறதுக்குள்ள மரக்காயர் மரத்தை வெட்ட கை காட்டினாரு. அதிவேகத்தில் இயக்கிய கோடாரி சுடலை மாடனின் மேல்பட அந்த வினாடியே கோடாரி தெரித்து வந்து வெட்ட முயன்ற அந்த 20 பேரின் கழுத்தையும் பதம் பார்த்தது. இரத்த வெள்ளத்துல எல்லாரும் கீழே விழுந்தாங்க. என்ன நடந்ததுன்னு யோசிக்கிறதுக்குள்ள இமைப்பொழுதுல நடந்த சம்பவத்துல ஆசாரி ஆடி போயிட்டாரு. திரும்பி சின்னத்தம்பி மரைக்காயரை பார்த்தா அவரு ரத்த வாந்தி எடுத்து இறந்து கிடந்தாரு. மறுகணம் மரத்திலிருந்து ஆக்ரோஷமா வள்ளையத்தை ஏந்திக்கிட்டு Sudalai Madan வெளியே வந்தாரு. ஆறுமுகம் ஆசாரி பயத்துல உயிர் பிழைக்க தலை தெறிக்க ஓட ஆரம்பிச்சாரு. மரத்தை விட்டு கீழே இறங்குன தேவதைகள் ஆறுமுகம் ஆசாரியை துரத்த ஆரம்பிச்சது. உயிரை கையில புடிச்சிட்டு ஓடின ஆசாரி கால் தடுமாறி மலையிலிருந்து உருண்டு விழுந்தாரு. கீழே விழுந்தவரு தாமிரபரணி ஆற்றின் கரையில இருந்த சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு வந்தாரு. உடனே ஐயனார் காலை பிடிச்சிட்டு, ஐயனே, திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு கொடிமரம் வெட்ட வந்த நான் மாடனோட கோவத்துக்கு ஆளாயிட்டேன். தம்மை பழியெடுக்க துரத்தி வரும் மாட தேவதைகள் கிட்ட இருந்து காப்பாற்றுமாறு கதறி எழுதாரு. கொஞ்ச நேரத்துல மூர்ச்சையானாரு. மறுநாள் பொழுது விடிஞ்சது. மறுபடியும் கண்முழிச்சி பார்த்த ஆசாரி திருச்செந்தூர்ல அவர் வீட்ல படுத்திருந்தாரு. கோவில் சன்னதியில கொடிமரம் நிறுவப்பட்டிருந்தது. கோயிலுக்கு கொடிமரம் வந்துருச்சு. ஆனா மரம் வெட்ட போன அந்த 20 பேரும் வீடு வந்து சேரலையே. ஊர் ஜனங்க என்ன ஏதுன்னு கேட்க ஆறுமுகம் ஆசாரி நடந்த சம்பவத்தை ஒண்ணு விடாம ஊரார் முன்னாடி சொன்னாரு. சரி, மரத்தை வெட்டி கொண்டு வந்து செதுக்கி கோவில்ல கொடிமரமா அதை நிறுவனது யாரு? அன்னைக்கு ஆசாரி அபயம் தேடி ஐயனார் கால்ல விழுந்து கதறி மூர்ச்சையாக Sudalai Madan உட்பட 21 தேவதைகளும் ஐயனார் எல்லைக்குள்ள வந்து ஆசாரியையும் பழிதீர்க்க பார்த்தாங்க. ஆனா விரட்டி வந்த 21 மாட தேவதைகளையும் கட்டுப்படுத்தினாரு ஐயனாரு. ஆக்ரோஷமா வந்த சுடலை மாடனை அமைதிப்படுத்தினாரு. மாடா, முருகன் நம் சகோதரன். அவன் கோயிலுக்கு கொடிமரம் செய்வதற்காகத்தான் மரம் செல்கிறது. அதை தடுக்க வேண்டாம். உன் தவத்தை கலைப்பது அவர்கள் நோக்கமில்லை. நீங்கள் குடிகொண்ட மரம்தான் திருச்செந்தூர் கோவிலுக்கு கொடிமரமாக போக வேண்டும் என்பது விதி. அந்த கொடிமரத்திலேயே நீங்களும் வாசம் செய்து திருச்செந்தூர் கோவிலில் பூஜைகளையும் படையல்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். தினமும் காலை நீங்கள் குடியிருக்கும் கொடிமரத்துக்கு பூஜை செய்யப்பட்ட பிறகுதான் முருகனுக்கு பூஜைகள் நடக்கும் அப்படின்னு சொன்னாரு. உண்மையறிந்த தேவதைகள் தாம் குடியிருந்த மரம் கோயிலில் கொடிமரமாயிருக்கப் போவதை எண்ணி பெரிதும் மகிழ்ந்தன.
Sudalai Madan சங்கடகாரன் உட்பட 21 மாட தேவதைகளும் அந்த சந்தன மரத்தை வெட்டினார்கள். 21 மாட்டு வண்டிகளையும் வரிசையாக கட்டி மரத்தை அந்த வண்டிகளில் ஏற்றி திருச்செந்தூர் கோயிலுக்கு கொண்டு சென்று நிறுவி பிரதிஷ்டை செய்தார்கள். அந்த சந்தன மரமே தற்போது செந்திலாண்டவர் கோயிலில் கோடானகோடி பக்தர்கள் வணங்கும் கொடிமரமாக உள்ளது. இதன் அடிப்படையிலேயே தற்போதும் கோயிலில் Maasi Thiruvizha நடைபெறும்போது சுடலை மாடனுக்கும் சங்கடகாரனுக்கும் ஆடு வெட்டி படையல் வைத்த பின்பே திருத்தேரோட்டம் துவங்கும் என்றும், குறிப்பாக சங்கடகாரன் தேரின் மேலேறி போகலாம் என்று சொன்ன பின்பே தேர் நகரும் என்றும் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த கொடிமரத்திற்கு முதலில் பூஜைகள் நடைபெற்ற பின்னரே மூலவருக்கான நடை திறக்கப்பட்டு நிர்மால்யம், அபிஷேகம் மற்ற பூஜையெல்லாம் நடைபெற்று வருகிறது. தினமும் காலை 5 மணிக்கு கொடிமரத்துக்கு பூஜைகள் நடைபெறும்போது 2 பேர் மந்திரத்தை பகிர்ந்து சொல்ல, அவர்களுடன் சேர்ந்து மற்றவர்கள் ஒவ்வொரு மந்திரத்தின் முடிவிலும் நமஸ்காரம் செய்வார்கள். என்னதான் தெய்வங்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கொடிமரம் என்றாலும் 21 பேரின் உயிரை காவு வாங்கியதால் இந்த நிகழ்வு ஒரு கருப்பு சரித்திரமாக உள்ளது. இதனால் இந்த தகவலை எந்த செப்பேடுகளிலும் கல்வெட்டுகளிலும் காண முடியாது. இந்த செய்தி தலைமுறைகளாக பேசப்படும் நாட்டுப்புற கதைகளில் இருந்தும் கொடிமரக்காவியம் எனும் வில்லுப்பாட்டு கதையில் இருந்தும் பெறப்பட்டது. திருச்செந்தூர் ஆலயத்தில் உள்ள கொடிமரம் மிகவும் பிரமாண்டமானது. அதை 21 மனிதர்கள் பொதிகை மலையிலிருந்து தடையின்றி கொண்டு வருவது என்பது இயலாதது. அதிகாலையில நடைபெறும் இந்த கொடிமர பூஜையில் கலந்து கொண்டால் Sudalai Madan சங்கடகாரன் உள்பட 21 மாடதேவதைகளின் ஆசிகள் கிடைக்கப்பெற்று உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படும் என்பது உறுதி. இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். மௌனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.